Hi friends, welcome to our Cine Trends three point zero. மாயாவை வெற்றி பெற செய்ய பார்க்கிறதா பிக் பாஸ் குழு? அர்ச்சனாவிற்கு வாக்களிக்க முயன்றால் ஏற்படும் சிக்கல். பிக் பாஸ் அர்ச்சனாவிற்கு மட்டும் ஓட்டு பதிவாகவில்லை என்று ரசிகர்கள் எழுப்பியிருக்கும் குற்றச்சாட்டு தான் தற்போது சோசியல் மீடியாவில் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. தமிழில் பிக் பாஸ் செவன் நிகழ்ச்சி தொடங்கி தொண்ணூற்றி ஒன்பது நாட்களை கடந்து இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கிறது. இந்த சீசனில் கூல் சுரேஷ், பூர்ணிமா ரவி, ரவீனா தாஹா, சுரேஷ், ஆண்டனி, நிக்சன், சரவண விக்ரம், மாயா எஸ் கிருஷ்ணா, விஷ்ணு விஷ்ணு ஜோவிகா, அக்ஷயா உதயகுமார், மணிச்சந்திரா, வினுஷா தேவி, யுகேந்திரன் வாசுதேவன், விசித்ரா, பவா செல்லத்துரை, விஜய் வர்மா என்று பலர் பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்று இருந்தார்கள். இதுவரை இதில் பவா, வினுஷா மற்றும் யுகேந்திரன், அன்னபாரதி, பிரதீப், ஐஷு, கானாபாலா, அக்ஷயா, பிரேவா, ஜோவிகா, அனன்யா, கூல் சுரேஷ், சரவண விக்ரம், நிக்சன், ரவீனா, விசித்ரா ஆகியோர் வெளியேறி இருக்கின்றனர். மேலும் கடந்த வாரம் பணப்பெட்டி டாஸ்க் நடந்தது. இதில் பூர்ணிமா ரவி பதினாறு லட்சம் ரூபாய் பணத்துடன் வெளியேறினார். இன்னும் இந்த நிகழ்ச்சி ஒரு வாரம்தான் இருக்கிறது. பிக் பாஸ் செவன் இதில் யார் டைட்டில் பட்டத்தை பெறுவார்கள் என்று ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பு அதிகரித்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த வாரம்தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் உடைய கடைசி வாரம் என்று சொல்லலாம். தற்போது பிக் பாஸ் வீட்டில் வின் விஷ்ணு, மாயா, விஜய் வர்மா, மணி, தினேஷ், அர்ச்சனா ஆகிய ஆறு பேர்தான் இருக்கிறார்கள். இவர்கள் ஆறு பேரும் கடைசி வரை இருப்பார்களா என்று பார்த்து வந்த நிலையில் திடீரென ட்விஸ்டாக மிட்வீக் எவிக்ஷனில் விஜய் வர்மா வெளியேற்றப்பட்டார். அதாவது கடைசி வாரத்தில் ஃபைனலிஸ்ட் யார் என்ற அறிவிப்பு வருவதற்கு முன் டபுள் எவிக்ஷன் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த வாரத்தின் மிட்வீக் எவிக்ஷனாக விஜய் வர்மா வெளியேற்றப்பட்டுள்ளாராம். யாருமே எதிர்பாராத நிலையில் திடீரென இந்த எவிக்ஷன் நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இன்றைய எபிசோடில் விஜய் வர்மா எவிக்ஷன் செய்யப்பட்டது குறித்து காண்பிக்கப்படும் என தெரிகிறது. பிக் பாஸ் சீசன் செவனில் போட்டியாளராக களமிறங்கிய விஜய் வர்மா இருபத்தி ஓராவது நாளிலேயே வெளியேற்றப்பட்டார். இதன் பின்னர் வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் ஐம்பத்தி ஆறாவது நாளில் மீண்டும் பிக் பாஸ் வீட்டினுள் நுழைந்தார். அவர் பிக் பாஸ் வீட்டில் மொத்தமாக நாற்பத்தி நான்கு நாட்கள் வரை இருந்துள்ளார். ஆக மொத்தம் டைட்டிலை அடிக்கப் போவது யார் என்ற பல கேள்விகளுடனும் எதிர்பார்ப்புடனும் ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த வாரத்தின் இறுதியில் ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரம்மாண்டமாக ஃபைனல் நிகழ்ச்சியை நடத்த பிக் பாஸ் குழு ஏற்பாடு செய்திருக்கிறது. அதோடு இந்த வாரம் முழுவதும் பதிவாகும் வாக்குகள் அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியின் வெற்றியாளர் யார் என்று அறிவிக்கப்படுவார்கள். இதனால் போட்டியாளர்களின் ரசிகர்கள் தங்களுடைய வாக்குகளை பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக அர்ச்சனாவிற்கு அதிக வாக்குகளும் ஆதரவு பெருகிக் கொண்டிருக்கிறது.
மேலும் ஹாட்ஸ்டார் தளம் மூலமாக தினமும் வாக்களிக்க முடியும் என்று பிக் பாஸ் அறிவித்திருக்கிறது. இதில் மிஸ்டு கால் மூலமாகவும் வாக்களிக்கலாம் என்று விஜய் டிவி ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் தனி நம்பர் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் அர்ச்சனாவிற்கு மட்டும் மிஸ்டு கால் மூலம் வாக்களிக்க முடியவில்லை என்றும் அந்த நம்பரை டயல் செய்தால் ராங் நம்பர் வருகிறது என்றும் ரசிகர்கள் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மணியுடைய நம்பரும் ரீச் ஆகவில்லை என்றும் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். இதை சோசியல் மீடியாவில் பகிர்ந்து, கியா ரே செட்டிங்கா, எல்லாருக்கும் மிஸ்டு கால் போகும்போது எப்படி இவர்கள் இரண்டு பேருக்கு மட்டும் மிஸ்டு கால் போகவில்லை, இது உங்களுடைய வேலையா, பிக் பாஸ் குழு செய்கின்ற சூழ்ச்சியா என்றெல்லாம் விமர்சித்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதற்கு பிக் பாஸ் தரப்பிலிருந்து என்ன பதில் வரப்போகிறது என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம்.